என் தங்கப்பிள்ளையே, உன் அம்மா உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த அவசர செய்தியினை நீ விட்டு விடாதே. நாளை உன் இல்லத்திற்கு ஒருவர் வந்தே தீருவேன் என்று அடம் பிடித்து நிற்கின்றார். என் குழந்தையே, வந்து விடுகிறேன், உன் இல்லத்திற்கு வருகிறேன் என்று அடம் பிடித்தால் மற்றும் பரவாயில்லையே. இவரோ உன் இல்லத்தில் 2 நாட்கள் தங்கி இருப்பதாக வேறு சொல்கின்றாரே. அப்படியானால் இவர் யார்? இவர் ஏன் உன் இல்லத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டம். உன்னை சுற்றி இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதுமே உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எந்த நாளிலும் எதையுமே இந்த வாழ்க்கையில் நாம் தொலைக்காமல் நமக்கான நன்மைகளையும் நமக்கான நம்பிக்கைகளையும் நாம் கைக்கொண்டு ஒருவரை உள்ளே அழைக்க வேண்டும். எப்பேற்பட்ட ஒருவராக இருந்தாலும் அவர்களின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அவர் நம் இல்லத்திற்குள் நுழைய வேண்டும். அவர்களின் பார்வை சரியில்லை, அவர்கள் பார்க்கின்ற விதமே தவறாக இருக்கின்றது, நம் வீட்டில் என்ன இருக்கிறது என்பதனை பார்ப்பதுதான் இவர்களின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது என்பது போன்ற ஒரு உணர்வு ஒருவரை பார்த்ததுமே உனக்கு தோன்றுகிறது என்றால் அவர்களை எல்லாம் ஒருபோதும் நம் இல்லத்திற்குள் அனுமதிக்க கூடாது. நாளை நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் யார் வரப்போகிறார்கள்? நாளை நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் யார் வந்து நிற்கப் போகிறார்கள்? என் குழந்தையே, எல்லோரும் அனைத்தையும் வேடிக்கை பார்ப்பதற்குத்தான் தயாராக இருக்கின்றார்களே தவிர ஒருபோதும் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று பார்க்கவோ நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கவோ இங்கு யாருக்கும் எந்த வகையிலும் மனம் வந்து விடுவது கிடையாது. என் குழந்தையே, யார் உன் இல்லத்திற்கு வரப்போகிறார்கள் என்பதனை சொல்லிவிடுவதற்கு முன்பாக உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு சில விஷயங்களை இன்னமும் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். என் குழந்தையே, நடந்ததை மாற்ற நினைக்கக்கூடிய சக்தி இந்த மனிதனுக்கு இல்லை. நடந்ததை எண்ணி அதனால் நீ வருத்தப்பட வேண்டாம். இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை எண்ணியும் நீ கவலைப்பட வேண்டாம். இருக்கும் நொடி சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு கிடைக்கின்ற அனுபவம் என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? யாரிடமும் மண்டியிடவும் கூடாது, யாரிடமும் சண்டையிடவும் கூடாது. அவர்கள் யார் என்று புரிந்தால் தானாகவே அவர்களை விட்டு விலகி நிற்பதுதான் புத்திசாலித்தனம்.
ஒருவரை விட்டு விலக வேண்டும் என்றால் இந்த ஒரு காரணம் போதாதா? என் குழந்தையே, இவர்களோடு பேசுவதனால் நம்முடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கவில்லை. மாறாக நமக்கு இது மிகப்பெரிய தொந்தரவை உருவாக்கி கொடுக்கிறது, நமக்கு இது மிகப்பெரிய கஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்று தெரிந்த பிறகு நீ அவர்களிடத்தில் மண்டியிட்டு அவர்களை திருந்த வைப்பதிலோ அல்லதில் அவர்களோடு சண்டையிட்டு அவர்களை வழிக்கு கொண்டு வருவதிலோ எந்த பலனும் கிடையாது. தானாக நீ விலகி நின்று பார். உண்மையான அன்பு என்றால் நிச்சயமாக அவர்கள் தானாகவே உன்னை தேடி வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக அவர்கள் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி நீ கலங்குவதை விட நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்துவிட முடியும். இனிமேலும் எதற்கும் நீ வருத்தப்படாதே. உன்னை யாராவது தவறாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடத்தில் சண்டையிட வேண்டாம். மனதிலும் அதை நினைக்க வேண்டாம். அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் பதில் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான பதிலை அவர்களுக்கு நான் கொண்டு போய் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. செய்கின்ற தவறுகளை எல்லாம் ஒருவருக்கு உணர்ந்து கொள்வதற்கு கொடுக்கக்கூடிய கால நேரத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் தண்டனைகளை பெறுவதுதான் முறையாகும் அல்லவா? அதனால் எதற்கும் என் பிள்ளை நீ அசர்ந்து விடாதே. யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக வாழ்ந்தால் கடவுளை தேடி நாம் போக வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. இந்த தெய்வமே நம்மை தேடி வருவார்கள் அல்லவா? அப்படி யாரையும் ஏமாற்றாத ஒரு வாழ்க்கை நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இப்பொழுதும் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். உனக்கு யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டும் என்ற மனது இருக்கக்கூடாது. உன்னையும் யாரும் தொந்தரவு செய்கின்ற நிலைக்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்கவும் கூடாது. என் குழந்தையே, ஏதாவது ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் இது போன்று நடந்துவிட்டது என்றால் இத்தனை காலமும் நீ கட்டி காத்த உன்னுடைய அந்த நம்பிக்கை காணாமல் போய்விடும். தெய்வத்திடம் நீ பெற்ற நல்ல பெயர் இல்லாமல் போய்விடும். அதனால்தான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது, சோதனைகள் பல வரும். உன்னை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல பல சூழ்ச்சிகள் நடக்கும். அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் உனக்கான வெற்றியை தேடி நீ ஓடிக்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு என்றும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாருடனும் சண்டை போடவோ இனி சமாதானமாகவோ நீ விரும்ப வேண்டாம். நீ சரியாகவே இரு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். என் குழந்தையே, இங்கு எதுவும் எந்த ஒரு தீர்வினையும் உனக்கு கொடுத்துவிடப் போவதில்லை என்று தெரிந்த பிறகு, இந்த மனிதர்களின் மனநிலை என்று என்னவென்று உணர்ந்து விட்ட பிறகு அவர்களோடு ஒருபொழுதும் நீ போராடி கொண்டிருக்காதே. கவனம் சிதறினால் கட்டாயம் தோல்விதான் கிடைக்கும். எதையும் கண்டு வியக்காதே, எவனையும் கண்டு பயந்தும் போகாதே. நிச்சயமாக என்றென்றும் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். கவனம் சிதறி போகும் பொழுது தோல்வி கிடைக்கும் என்பதனால் நீ அந்த நொடியை உணர வேண்டியது, எதை கண்டும் வியக்கக்கூடாது, எவனை கண்டும் பயக்கக்கூடாது. அதாவது ஏதாவது ஒன்று சற்று வியப்பாக நமக்கு கிடைக்கிறது என்றால் சட்டென்று அதனை கண்டு வியந்து நீ அங்கும் இங்கும் விழிக்காதே. யாரையும் கண்டு பயப்படவும் செய்யாதே. நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னாலும் நான் உனக்கு சரியாக தெளிவுபடுத்துவேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ என்றென்றும் புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னவாகட்டும் ஏதுவாகட்டும், சுயநலமான மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சுயநலத்தோடு தான் எதிர்கொள்ள எண்ணுகின்றார்கள். பொதுநலம் என்ற ஒன்று இங்கு யாரேனும் ஒருவருக்கு தான் இருக்கின்றது. மற்றவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கத்தான் அதிகமாக எண்ணுகின்றார்கள். உண்மையில் ஆபத்தில் இருப்பவனுக்கு உதவி செய்ய யாரும் முன் வருவதில்லை. ஆனால் யாருக்கு நாம் உதவி செய்வது போல நடித்தால் நமக்கு நல்லது நடக்குமோ அந்த காரியமான இடத்தை சரியாக தெரிந்து கொண்டுதான் இங்கு யாரும் உதவி செய்ய முன் வருகிறார்கள். அப்படி இல்லையா, அந்த இடத்தில் நாம் உதவி செய்தால் நமக்கு நல்ல பெயர் கிடைக்குமா, எல்லோர் முன்னிலையிலும் நாம் விளம்பரப்படுத்தப்படுவோமா என்பதனை தெரிந்து கொண்டுதான் அதை செய்கிறார்கள். என் குழந்தையை, நல்லவனிடம் கண்ட சிறு தவறுக்காக அவனை விட்டு ஒருபோதும் விலகாதே. தீயவனிடம் கண்ட பல நன்மைக்காக ஒருபோதும் அவனிடத்தில் இணங்கி விடாதே. நான் சொன்ன வார்த்தை உனக்கு புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ தீயவர்களோடு பழக மாட்டாய். நல்லவர்களோடு உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் நீ நல்லபடியாக வளர்த்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, படிக்கும் புத்தகத்தில் தேவையற்ற பக்கம் இருந்தால் கிழித்து எறிந்துவிட வேண்டுமே தவிர முன்னுரிமை கொடுத்து முதல் பக்கத்தில் அதை நீ வைத்துவிடக்கூடாது.
கூறியது புத்தகத்தை மட்டுமல்ல, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ தூக்கி முன்னே வைக்காமல் அதை அப்படியே நீ விட்டு விட்டாயானால் அது போதும். தானாகவே உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிடும். உன்னை திசை மாற நான் விடமாட்டேன். என் உயிராய் நீ இருக்கின்றாய். எப்போதும் என் பிள்ளையாய் நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கத்தான் போகின்றாய். மிக பெரிய வெற்றியையும் அடையத்தான் போகின்றாய். குறி தவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான மிக பெரிய பயிற்சி என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக புரிகிறது என்றால் நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரக்கூடியவர் ஏன் 2 நாட்கள் தங்கப் போகிறார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய அந்த நபர் இன்றிரவே உன் வீட்டிற்குள் வந்து விடுவார். இன்று மதியத்திற்கு பிறகே அவர் உன் வீட்டிற்கு வந்து விடுவார். ஏனென்றால் அவர் எதனால் உன் வாழ்க்கைக்குள் வருகிறார், அவர்கள் வருவதற்கு காரணத்தையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இன்று மதியத்திற்கு முன்பாகவே அவர் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணம்? சஷ்டி திதி ஆரம்பித்து விட்டது. கந்தன் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டார். என் பிள்ளையான கந்தன் உன் இல்லத்திற்குள் இன்று நுழைந்ததோடு மட்டுமல்லாமல் நாளை செவ்வாய்க்கிழமையின் விடியல் சஷ்டி திதியோடு கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். கந்தன் உன் வீட்டில் நடக்கின்ற சிறு சிறு விஷயங்களை கவனத்தில் கொண்டு அதனை நாளை உனக்கு உன்னுடைய இல்லத்திற்குள் வைத்தே முடித்து கொடுக்க வேண்டும் என்ற முடிவோடு வருகின்றார். இவர் ஒரு முடிவை எடுத்து விட்டால் அதன் பிறகு யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. ஒரே நாளில் செய்துவிடக்கூடிய காரியம் அல்ல என்று சொல்லி இன்றே அவர் உன் இல்லத்திற்குள் தங்கியிருந்து நாளை முழுமையும் உன் வீட்டிலிருந்து பல காரியங்களை செய்து முடிக்க நினைக்கின்றார். என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இந்த தெய்வம் ஒன்று நம் வாழ்க்கையில் நம்மை தொடர்கிறது என்பது நிச்சயமாக எல்லா நிலையிலும் நம்மை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய இந்த விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் எப்பொழுதும் உனக்கு பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் ஒரு சேர நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளையினால் நிச்சயமாக இனி ஒவ்வொன்றாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருவதும் உனக்கென நான் கொடுப்பதும் இனி எந்த நேரத்திலும் உனக்கான பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை எல்லாம் கலங்கிக் கொள்ளாதே. உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வரக்கூடியவர் அந்த கந்தன் அல்லவா?
முருகக் கடவுள் உன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டால் அங்கு தீமைகள் ஒளிந்துவிடும். உன் வீட்டில் இருக்கின்ற பல தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களும் பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களும் அங்கிருந்து விலகிச் செல்வார்கள். அப்படியானால் இந்த கந்தனை உள்ளே வரவழைக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஓம் சரவணபவ என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இரு. சஷ்டி திதியிலும் சரி, செவ்வாய் கிழமைகளிலும் சரி, நிச்சயமாக கந்தனை யார் அதிகமாக நினைக்கின்றார்களோ, முழுமையான உள்ளன்போடும் முழுமையான நம்பிக்கையோடும் அவரை யார் அழைக்கின்றார்களோ, நிச்சயமாக அவர் ஒரு மிகப்பெரிய உதவியை அவர்களுக்கு செய்து கொடுத்து விடுவார். அது மட்டுமல்ல, நான் இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று உனக்கு தெளிவுபடுத்தும் விதமாக பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, அம்மா சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிந்து விட்டதா? அரோகரா கோஷமிடு என் குழந்தையே, அரோகரா என்று சொல்கின்ற என் பிள்ளை, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா என்று நீ இடுகின்ற கோஷத்திலேயே அந்த கந்தன் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார். எங்கிருந்தாலும் உன்னுடைய அவசரம் அறிந்து உன்னை தேடி ஓடோடி வருவார். என் குழந்தையே, நடப்பதையெல்லாம் நல்ல விஷயமாக நான் நடத்தி தரும் பொழுது உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உண்மையான விஷயங்கள். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். உன்னை சுற்றிலும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை எதற்கும் கலங்காமல் நீ நின்று கொண்டிரு. தெளிவில்லாத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து உன்னை காயப்படுத்தியதும் துன்பப்படுத்தியது எல்லாம் போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நன்மையை தர வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரத்திலும் இந்த வராகி நான் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை தெளிவாக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.